அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறக்கைகள் உடைய அடியார்கள் அல்லாஹ்விடம் இருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னா அவங்க தான் மலக்குமார்கள். தனது திருமுறை குரான்ல அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், எல்லா புகழும் இறைவனுக்கே, வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைத்தான். இரண்டு இரண்டாக, முன்முன்றாக, நான்கு நான்காக இறக்கைகள் உடைய வானவர்களை தூதராக ஆக்கினான். தான் நாடிய படைப்பை அதிகப்படுத்தினான். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹு ஆற்றல் உடையவன். முப்பத்தி அஞ்சாவது அத்தியாயத்தில் ஒன்றாவது வசனமாக இது இருக்கு. அதே மாதிரி ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அறநூறு ரெக்கைகள் உடையவர்களாக கண்டேன். இது புகாரில் இடம்பெற்றிருக்கு. இதன் மூலியமா நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, மலக்குமார்களுக்கு இறக்கைகள் உண்டு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு தான் அறநூறு ரெக்கைகள் இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.